நீங்க அடுத்தவருடைய விஷயத்தை துருவி துருவி ஆராயாதீங்க தேவையில்லாத ஒரு விஷயம் அன்புக்குரியவர்களே தெளிவாக நாங்கள் கட்டாயம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் எங்களிடம் ஆயிரம் பிரச்சனை இருக்கிறது எங்களிடம் ஆயிரம் சிக்கல்கள் இருக்கிறது நிறைய தீமை நிறைய பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அடுத்த கட்டம் என்னென்று தெரியாம நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய எதிர்காலத்தை சரியாக யோசித்து திட்டமிட்டு நகர்த்த வேண்டிய கடப்பாடோடு இருக்கிறோம் எங்களுடைய சந்ததிகளை நல்வழிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்போடு நாங்கள் இருக்கிறோம் இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அடுத்தவர்களுடைய விஷயத்தை அடுத்தவர்களுடைய துருவி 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 ஆராய்ந்து அடுத்தவர்களை பத்தியே நாங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு பாவம் என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு எச்சரித்து இருப்பதை பார்க்கின்றோம் சகாபாக்கள் எல்லாம் மிக உயர்வானவர்களாக மதிக்கப்பட்டதற்கு காரணங்களில் ஒன்று அடுத்தவர்களோட விஷயத்தில் மிக கவனமாக இருப்பார்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் சொல்லலாகவ அலைகுவர் செல்லம் அல் முஸ்லீமு மன் சலீமல் முஸ்லீமு ந மில்லி சாணிஹி வயதி உண்மையான ஒரு முஸ்லீம் யார் என்று தெரியுமா அவருடைய கையாலையும் வாயாலையும் அடுத்தவர் நிம்மதியாக இருப்பார் இவர்தான் உண்மையான ஒரு முஸ்லீம் முஸ்லீம் என்றாலே அதுதான் அடையாளம் இஸ்லாம் சரியான ஒரு இஸ்லாமியத்தை வழிகாட்டுகின்ற முறைமை ஒருவர் அடுத்தவரோடு நடந்து கொள்ற விஷயத்தில் மிக கவனமாக இருக்கிறது அதுக்கு பிறகுதான் அந்த இபாதத்தை கவனிப்பது மணக்க வழிபாடுகள் அல்லாஹுத்தாலா ஏற்றுக்கொள்ற எல்லா விஷயமும் குர்வான் ஹதீசனுடைய ஆய்வின் பிரகாரம் ஒரு மனிதன் அடுத்த மனிதனோடு எப்படி இருக்கிறான் என்கின்ற விஷயத்தில் இஸ்லாம் மிக கவனமாக இருக்கிறது இதனாலதான் நபி அவர்கள் சொன்னார்கள் அலஹி வசல்லம் ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அவனுடைய கரத்தாலும் அவருடைய நாவாலும் அடுத்தவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் தெளிவாக சொல்லி இருப்பதை பார்க்கின்றோம் அன்புக்குரியவர்களே ஒருமுறை ரசூ சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சபையில இருக்கிற பொழுது சொர்க்கவாதியை பார்ப்பதற்கு நீங்கள் விரும்பினால் அதோ வருகிற நபரை பார்த்துக் கொள்ளுங்கள் அல்லது செல்கிற நபரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சகாபியை சுட்டிக்காட்டினார்கள் இருந்த சகாபாக்களில் ஒரு சஹாபிக்கு ரபி அவர்கள் சொர்க்கவாதி என்று சுட்டிக்காட்டிய சகாபி தோழர் நம்மளை விட பிரத்யேகமாக என்ன அமல் செய்கிறார் என்று கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது அவருடைய அனுமதியோடு மூன்று நாட்கள் அவருடைய வீட்டிலே தங்கி பார்க்கிறார் மூணு நாட்களும் இவர் செஞ்ச இபாதத்தை போலதான் அந்த சகாபித்தோழரும் இபாதத்தை செய்கிறார் இந்த விதமான கூட்டல் குறைத்தல்கள் வித்தியாசத்தையும் காணல ஒரு விருந்தாளி மூணு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது என்கிற அந்த பண்பை பயன்படுத்தி அவர் அவர் சுய விசாரணை செய்பவனாக இருந்தேன் இந்த சுய விசாரணை அன்புக்குரியவர்களே எங்களை நிச்சயமாக அடுத்த வினாடியை அடுத்த நாளை சிறப்பாக இயங்க வைப்பதற்கு மிக பொருத்தமானதாகும் ஏன்னா எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு சுய விசாரணை தூக்கத்துடைய நேரத்துல செய்வதற்கு நேரம் கிடையாது ஏன்னண்டா அந்த போனையே பார்த்துக்கிட்டு தான் எங்கட சகோதரர்கள் தூங்குற ஒவ்வொரு வீட்டுலயும் இந்த முசீபத் இருந்துகிட்டு தான் இருக்கு போனைத்தான் பாத்துக்கிட்டு தூங்குற துவாக்கள் ஓதி கொண்டு தூங்குறார்களா இல்லையா என்பது கூட தெரியாது இதுதான் அவர்களுடைய இயல்பு உமர் ரதி அல்லாஹன் அவர்கள் சொன்னார்கள் ஹாசிபு அண்ட் ஃபுசாகும் கபுல் அய்யும் ஹாசபு மறுமையில் நீங்கள் எல்லாம் விசாரணை செய்யப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள் நாங்கள் சரியாக இருக்குமா இல்லையா என்பதை அன்புக்குரியவர்களே எங்களுடைய மனச்சாட்சி எங்களை பார்த்துச் சொல்லும் ரசு அலைஹி அழைவு செல்லும் அவர்கள் அதனால் சொன்னார்கள் அல் பிர் ஹஸ்னுல் ஹொலூம் நன்மை என்பது நலவு என்பது அது ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய நல்ல குணம் மட்டும்தான் வல்கிஸ்முமா ஹா கஃபி நஃசிக் பாவம் தீமை என்பது உன்னுடைய உள்ளத்தை அது உறுத்தி கொண்டே இருக்கும் அந்த பாவத்தை நீ செய்வதை அடுத்தவர்கள் பார்த்தால் அதை நீ வெறுப்பாய் அதுதான் பாவம் என்றார்கள் அன்புக்குரியவர்களே நல்லது நலவு என்று சொன்னால் அது நற்குணம் பாவம் என்று சொன்னால் அடுத்தவர்கள் பார்ப்பதையும் வெறுப்போம் அது எங்களுடைய உள்ளத்தையும் உருத்தி கொண்டிருக்கும் என்று ரொசுசல்லாக அலைவ செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்ப கூறியவர்களே இத்தகைய பாவங்கள் எங்களுடைய உள்ளத்தினால் கரத்தினால் செயலினால் நிகழக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் கட்டாயமாக நாங்கள் அந்த விஷயத்திலிருந்து மிக கவனமாக மிக எச்சரிக்கையாக இருப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் சொல்கிறான் வல யகத்தும் அல்லா உங்களில் சிலர் சிறலரைப் பற்றி புறம் பேசித் தெரியாதீர்கள் ஏன் தெரியுமா உங்களில் உள்ள ஒரு சகோதரர் மரணித்து விட்டால் அவர் மரணித்தவராக ஜனாசாவாக இருக்கின்ற பொழுது அவருடைய சதை துண்டை அறுத்து சாப்பிடுவதற்கு உங்களில் ஒருவர் விரும்புவாரா அதை விட மிக மோசமான ஒரு பாவம் தான் நீங்கள் அடுத்த மனிதனை பார்த்து புறம் பேசுவது என்று அல்லாஹு எச்சரிக்கை செய்வதை பார்க்கிறோம்